அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடல் பூமியில் எரியப்பட்ட போது 40 வருடம் கவலை என்கிற மழையை பெய்ய வைத்தான்.
பின்பு ஒரு வருடம் சந்தோஷத்துடைய மழையை பெய்ய வைத்தான். ஆகையால் தான் அவருடைய பிள்ளைகளுக்கு கவலை அதிகமாகியது.
இறுதியில் சந்தோஷம் உண்டாகும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உடலில் உயிரை ஊத நாடின போது அந்த உடலில் உயிரை புகுத சொல்லி ஏவினான். அப்போது உயிர் உடலை ஆழமாகவும் தூரமாகவும் இருப்பதாக சொன்னது.
இரண்டாம் முறை புகுத சொல்லி ஏவினான். முதலில் சொன்னது போலே சொன்னது. மூன்றாம் முறை சொன்னான். அப்போதும் முதலில் சொன்னது போலே சொன்னது. நான்காம் முறை அதிருப்தியுடனே புகுந்து பொருத்தமின்றி புறப்படு என்று சொன்னான். பிறகு உயிர் புகுந்தது.
முதலில் உயிர் தலைமூளையிலே ஊதப்பட்டது.
அந்த தலையிலேயே அது 200 வருடம் சுற்றியது. பின்பு இரண்டு கண்களில் இறங்கியது.
பின்பு மூக்கில் இறங்கியது.
அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தும்மல் உண்டானது. தும்மலை விட்டு அவர் முடிக்கும் முன்னாலே உயிர் வாயில் இறங்கியது. அல்லாஹு தாலா அல்ஹம்துலில்லா என்கிற கலிமாவை அவருக்கு படித்துக் கொடுத்தான். அவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னார். ஆதம் இந்த கலிமாவை முதலில் சொன்னவர்.
பின்பு அல்லாஹ் யர்ஹமுகல்லா என்று சொன்னார்.